Praise the Lord. உம் சித்தம் உம் சத்தம் என்ற ஒரு நிகழ்ச்சியின் மூலியமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். விசுவாசிக்கிறேன் நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க ஆண்டவருடைய கிருபையினாலே. இந்த நாளே சில வார்த்தைகள் உங்களோட பேசுகிறதற்கு தேவன் கிருபை செய்கிறார், கிருபை பாராட்டுவாராக. ஆமென். இந்த நாளிலே நாம் பேசுகிற வார்த்தை என்னன்னா, நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று ஒன்றாம் வசனத்தை நம்ம படிக்கலாம். ஆமென்.
ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்களைப் போல் இருக்கிறது.
ஆ ஆ ஆமென். ராஜாவின் இருதயம் யாரோட கையில் இருக்கிறதாம்? கர்த்தருடைய கைகளிலே. அது எப்படி இருக்கிறது? நீர்க்கால்கள் போல இருக்கிறது. ஆமென்.
அதை தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார்.
ஆமென். எப்படி செய்கிறாராம்? சித்தத்தின்படி அதை திருப்புகிறார். ஆமென். ஆண்டவர் நம்மை ராஜாவாக வைத்திருக்கிறார். இங்கிலீஷ்ல அழகா சொல்கிறது என்னன்னா லீடர்ஷிப். ஆமென். லீடர். அல்லேலூயா. நம்மளை ராஜாக்களாகவும் ராஜாத்திகள் என்று சொல்லுகிறது என்னன்னா ஒரு லீடர்ஷிப்பாக. ஆமென். இந்த லீடர்ஷிப் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற, ஆண்டவரோட கொடுத்துருக்கிறதுனால நம்ம என்ன பண்றோம்னா அந்த ஒரு தன்மையை நம்ம தெரிஞ்சுக்காம நம்ம வந்து அந்த லீடர்ஷிப்போட குவாலிட்டிகளை இல்லாம நம்ம பாட்டுக்கு நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஆமென். அவர் சொல்றார் பாருங்க, ராஜாவோட இருதயம் அவர் சித்தத்தின்படியே திரும்புகிறது. அப்போ யாரா இருக்கணும்? நம்ம நம்ம ராஜாவாக இருக்கிறோம். அல்லேலூயா. அவர் நமக்காக வந்து தன்னுடைய சிலுவையிலே தன்னுடைய ரத்தத்தை கொடுத்து நம்ம வந்து ஒரு ராஜாக்களாக வைக்கும் பொழுது, நம்ம ஒரு லீடராக வைக்கும் பொழுது அந்த அத்தாரிட்டியை நம்ம என்ன பண்ணணும்? நம்ம கிளைம் பண்ணணும். ஆமென். அந்த அத்தாரிட்டியோடு நம்ம நடந்து கொள்ளணும், அந்த அத்தாரிட்டியோடு நம்ம செயல்படணும். அப்படி நம்ம விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறாரு, அது எப்படி இருக்கிறதாம்? நீர்க்கால் போல இருக்கிறதாம். ஆமென். அவ்வளோ ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ள. அந்த அவங்களோட பழகிறவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா அப்படி ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களோட சேர்றவங்களும் அப்படி சந்தோஷமா இருப்பாங்க. அது இல்லாம கூட இருக்கிறவங்க கூட யாரோட சித்தத்தின்படி தான் செய்வாங்க? கிறிஸ்துவனோட சித்தம். அல்லேலூயா. ஒரு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு கூட்டத்தில் இருப்பாங்களே, கூட்ட ஒரு லீடர்ஷிப்னா ஒரு கூட்டத்துக்கு ஒரு தலைவனாக இருப்பாங்க. அந்த ஒரு லீடர்ஷிப்போட மெயின் ஒரு குவாலிஃபிகேஷன் என்னன்னா, அந்த கூட்டத்தில் இல்லாத ஒரு தனித்துவம் யார்கிட்ட இருக்கு? அந்த லீடர்கிட்ட இருக்கு. அதனால தான் அவங்க லீடர். அல்லேலூயா. அந்த கூட்டத்தில் பழகுறவங்க, அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க கிட்ட இல்லாத ஒரு ஒரு விஷயம் வந்து ஆண்டவர் வந்து என்ன பண்ணியிருக்கார்? ஒரு யூனினஸ் கொடுத்துருக்கிறார். தான் ஒரு தலைவனாக கொடுத்துருக்கிறார். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தாவீதை எடுத்துக்கலாம் பாருங்க. முதல் முதல்ல ஒரு லீடர்ஷிப்பில் வந்தார். எத்தனை பேருக்கு லீடர்ஷிப்பில் வந்தாருன்னா நானூறு பேருக்கு அவர் லீடர்ஷிப்பில் வந்தார். அந்த நானூறு பேர் எப்படிப்பட்டவங்க? கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க, கஷ்டப்படுறவங்க, வேதனையில் இருக்கிறவங்க, நொண்டியா இருக்கிறவங்க, இப்படி வந்து பலவீனத்துல இருக்கிறவங்க, இந்த மாதிரியான மக்கள் ஒரு நானூறு பேர். அந்த நானூறு பேருக்கு மத்தியில முதல் முதல்ல லீடரா இருந்தவர் யாரு? தாவீது. அப்படி நானூறு பேருக்கு ஃபர்ஸ்ட் லீடர் அந்த தாவீது அங்கே அவர் உண்மையா இருந்ததுனால ஆண்டவர் பாருங்க ஒரு பெரிய சாம்ராஜ்யத்துக்கு தலைவரா என்ன பண்ணார்? அவர் வைத்தார். ஹல்லேலூயா. அந்த தாவீது என்ன பண்றார் பாருங்க, இத்தனை பேருக்கு ஒரு ஹெட்டு, லட்சத்துக்கு ஒரு ஹெட்டு, ஆயிரத்துக்கு ஒரு ஹெட்டு, பத்தாயிரத்துக்கு ஒரு ஹெட்டு அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றார்? நிறைய பேரை தலைத்துவம் என்ன பண்றாரு? உருவாக்குறார். ஹல்லேலூயா. அப்போ ஒரு லீடர்ஷிப்ன்றது வந்து ஒரு சாதாரண குவாலிட்டி கிடையாது. ஒரு பெரியதான ஒரு விஷயம் என்னன்னா, அங்க எத்தனை பேருக்கு மத்தியில் அவங்க ஹெட்டா இருக்கிறாங்களோ அங்க இருக்கிறவங்களை காட்டிலும் ஒரு தனித்துவம் உண்டு. ஹல்லேலூயா. அந்த தனித்துவத்தை தருகிறவர் நம் கர்த்தர். ஆமென். அந்த தனித்துவத்தை உணர்கிறவர்கள் தான் உண்மையில சொல்ல போனா அவர் சித்தத்தை அதிகமாக செய்கிறவர்கள். ஹல்லேலூயா. நீங்க என்னை எப்படி படைச்சிருக்கிறீங்க? ஹல்லேலூயா. நீங்க என்னை எப்படியெல்லாம் நடத்துறீங்க? ஆமென். நிறைய பேர்கிட்ட நீங்க கேட்டு பாருங்களேன், ஏண்டா வாழ்க்கை, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, நான் போயாம பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு இருக்கேன், என் கடவுள் வந்து எனக்கு என்னதான் இவ்வளோ பிரச்சனை கொடுத்துட்டு இருக்காரு, இப்படியே வந்து ஒரு புலம்பலின் வாழ்க்கை தான் அநேக கிறிஸ்துவனோட வாழ்க்கை. ஹல்லேலூயா. ஆனா பாருங்க, இந்த புலம்பல் எல்லாம் ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற நம்மோடு இருக்கிறார். ஆமென். எல்லா புலம்பல்களும் ஆனந்த களிப்பாய் மாறுகிற காலம் உண்டு. அது சீக்கிரமாக உங்களுக்கு வரப்போகிறது. ஹல்லேலூயா. ஆனால் நீங்கள் விசுவாசிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நான் புலம்புகிறவனாய் ஆண்டவர் என்னை வைக்கல, என்னை ராஜாக்களாகவும் தான் என்னை ராஜாத்திகளாகவும் தான் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. என்ன ஒரு யூனிக்னஸாக, என்ன ஒரு லீடர்ஷிப்பாக, அநேகருக்கு வழிகாட்டிகளாக தகப்பன் என்னை வைத்திருக்கிறார். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீங்க. ஆமென். ஆண்டவர் சொல்றார், நான் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாய் வந்தது போல நீங்கள் இந்த உலகத்துக்கு எப்படி இருக்கிறீங்க? வெளிச்சம். You are the way. நீங்க வந்து அநேகருக்கு வந்து ஒரு பாதை காட்டுகிற பிள்ளைகள். ஹல்லேலூயா. ஆனா நம்ம பாருங்க, நிறைய பேர்கிட்ட நம்ம தான் வந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு வெளி ஒரு ஒரு வழி சொல்லுங்க, எங்களுக்கு இப்படி ஒரு வழி சொல்லுங்கன்னு நம்ம புலம்பிக் கொண்டிருக்கிறோம். ஆமென். இதை பார்க்கும்பொழுது ஆண்டவருக்கு உண்மையிலே ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னப்பா, நான் அவங்களை எப்படி வடிவமைச்சிருக்கிறேன், நான் அவங்களை எப்படியெல்லாம் நடந்துக்கணுன்றத அவங்க இன்பில்டு. ஹல்லேலூயா. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், இன்பில்டு. ஆமென். எப்பவுமே ஒரு ஃபோனில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்பில்டுன்னு ஒன்று இருக்கும்ல, அது மாற்றவே முடியாது, அதுக்குள்ளது. ஆமென். எக்ஸ்ட்ரா போடவும் முடியாது, அதை மாற்றவும் முடியாது. அந்த இன்பில்டாகவே இருக்கிறது தாங்க உங்களை படைச்ச ஆண்டவர் ஒரு இன்பில்டாகவே வைத்திருக்கிறார். என்ன வைத்திருக்கிறார்? ஒரு அத்தாரிட்டி, ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி. நிறைய பேருக்கு ஆலோசனை சொல்லுகிறது, அந்த ஆலோசனை நல்வழியிலே நடத்துகிறது, அதுவும் கர்த்தருடைய சித்தத்தின்படி நடத்துகிறது. ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு குவாலிஃபிகேஷனோட தான் நீங்களும் நானும் இருக்கணும். ஆமென். ஒருவேளை உங்க மனசுக்குள்ள ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இன்னைக்கு இருக்குமானால் இயேசு நாமத்தினால் அது இப்பொழுது நீங்கட்டும். ஹல்லேலூயா. அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் எதுவும் இல்லாதபடிக்கு, இல்ல என் அப்பா அநேகரை வழி நடத்தக்கூடிய இடத்துல தான் என்னை வச்சிருக்கிறாரே தவிர நான் எங்க பண்ணக்கூடாது, ஐயோ எனக்கு வழி தெரியலையே, என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குதே அப்படின்னு புலம்புகிற வாழ்க்கை என் வாழ்க்கை அல்ல. ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? அப்படி எத்தனை பேர் நம்பினாலும் இந்த வார்த்தை நீங்க கேட்டாலும் ஒரு ஆமேன்னு சத்தமா நீங்க சொல்லிக்கோங்க. ஆமேன். ஆண்டவர் நம்மளை ஒரு ராஜாக்களாக வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, இந்த ராஜா ஆமென் எல்லாருக்குமே எல்லாம் வந்து எல்லா கிட்டையும் போய் நான் தலைவனா இருக்கலாம் மாட்டான். ஒரு நல்ல ஒரு ராஜா நல்ல ஒரு இடத்துல ஒரு தலைவனா இருப்பான். சேர வேண்டிய கம்பானியன் ரொம்ப முக்கியம், சேருகிற கம்பானியன் ரொம்ப முக்கியம். நீங்க பாருங்க, நியாயாதிபதிகள் ஒன்பதாம் அதிகாரம் எடுத்துக்கோங்களேன், அதுல எட்டாம் வசனத்தை படிக்கலாமா? படிமா, எட்டாம் வசனம்.
விருட்சங்கள் தங்களுக்கு ஒரு ராஜாவை அபிஷேகம் பண்ணும்படி போய் ஒலிவ மரத்தை பார்த்து, நீ எங்களுக்கு ராஜாவாய் இரு என்றது.
ஆமென். ஆ பாருங்க, ஒலிவ மரத்தை போய் கேக்குறாங்க, எனக்கு நீ ஒரு ராஜாவாயிரு அப்படின்னு போய் கேக்குறாங்க. அடுத்தது சொல்லுங்கம்மா. ஆ ஆ ஆ
அதற்கு ஒலிவ மரம், தேவர்களும் மனுஷரும் புகழுகிற என்னிலுள்ள என் கொழுமையை நான் விட்டு மரங்களை அரசாள போவேனோ என்றது.
ஆ ஆ ஆ பாருங்க, என்கிட்ட இந்த ஒரு தனித்துவம் இருக்கிறது, இதை நான் செய்ய வந்திருக்கிறேன். இதை விட்டுட்டு நான் வேற எங்க போக போறேன்? இதை விட்டுட்டு வேற இடத்துல நான் ஏன் போய் வந்து கம்பேனியன் பண்ணி அவங்களுக்கு தலைவரா இருக்கிறேன்? ஏன்னா உங்க தாட்டு வித்தியாசமா இருக்கும், அவங்க தாட்டு வித்தியாசமா இருக்கும். இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன ஆகும்னா பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஒரு இணைப்பே வராது. பாருங்க, நம்ம ஒன்று சொல்லுவோம், அவங்க ஒன்று சொல்லுவாங்க. அந்த தேவையில்லாத ஒரு இணைப்பு இருக்கிற இடத்துல சண்டை போட்டுட்டு பிரச்சனை பண்ணிக்கிறத காட்டிலும் நீங்க ஒதுங்கி இருப்பதே நல்லது. அதுதான் ஒ- ஒலிவ மரம் சொல்லுது. என்னோட தன்மை எங்க, என்னோட தன்மை என்ன, எனக்கு இவங்க மேலதான் இருக்கிறது தான் தன்மை, அதை விட்டுட்டு நான் ஏன்ப்பா உன்கிட்ட வரேன் அப்படின்னு சொல்லுது. சரி, அதையும் விட்டுருங்க, வேற ஒருத்தர் சொல்ல படிங்க. அடுத்தது படிமா. ஆ மரங்கள் ஆ
அப்பொழுது மரங்கள் அத்திமரத்தை பார்த்து, நீ வந்து எங்களுக்கு ராஜாவாய் இரு என்றது.
அத்தி மரத்துக்கிட்ட போய் கேட்குறாங்க, சே நீ ரொம்ப திறமசாலியான அத்தி மரமே, நீ அவ்வளோ திறமசாலியான அத்தி மரம், ஆ பாரு, நீ என்கிட்ட வந்தா, நீ எனக்கு ராஜாவா வந்தா எங்களுக்கு நல்லாவா இருக்குமே அப்படின்னு சொல்லி இந்த அத்தி மரத்துக்கிட்ட போய் கேட்குறாங்க. நான் அந்த அத்தி மரம் என்ன சொல்லுது பாருங்க, படிங்க.
அதற்கு அத்திமரம், நான் என் மதுரத்தை என் நற்கனியையும் விட்டு மரங்களை அரசாள போவேனோ என்றது.
ஆ ஆ ஆ பாருங்க, அது அழகா சொல்லுது, என்னோட தன்மையை விட்டு, என் நான் செய்யற ஒரு விஷயத்தை விட்டு தேவையில்லாத இடத்துல போய் நான் போய் போய் ஒரு ஹெட்டா இருக்க விருப்பப்படுவேனா? எங்கேயாவது கிடைச்சா, யாராவது கிடைச்சா அங்கே போய் நான் ஹெட்டாக இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஒரு நல்ல லீடர்ஷிப்பு நிறுத்தி நிதானமாக நான் போகிற இடம், நான் தலைமையாக இருக்கிற இடம் அது நல்லதானா, அது எப்படிப்பட்ட இடம், இதெல்லாம் நல்லா ஆலோசித்து தான் இருக்கும். ஆமென். இது தேவையில்லாத முரண்பாடாக இருக்கிற இடத்துலலாம் போய் நான் தலைத்துவமாக இருக்கணும்னு ஆசைப்படவே படாது. ஆமென். அதே தான் இந்த அத்திமரம் சொல்லுது, என் வேலை என்ன, எனக்கு இங்கே தலைத்துவம் பார்த்துட்டு இருக்க வேலை தான். இந்த வேலையை விட்டுட்டு நான் போய் தேவையில்லாத இடத்துல போய் நான் தலைத்துவத்தை பார்த்தேன்னா எனக்கும் அவங்களுக்கு என்ன வரும், பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்லி அத்தி மரம் என்ன பண்ணுது, அதோட வேலையை விட்டுட்டு வந்துடுது. ஆமென். அடுத்து படிமா. ஆ மரங்கள் ஆ
அப்பொழுது மரங்கள் திராட்சை செடியை பார்த்து, நீ வந்து எங்களுக்கு ராஜாவாய் இரு என்றது.
ஆ திராட்சை செடிக்கிட்ட போய் சொல்லுது. அவ்வளோ அழகான திராட்சை செடி, மெதுவான திராட்சை செடி, அழகா வந்து பேசுகிற ஒரு திராட்சை செடி, அன்பா பேசுகிற ஒரு திராட்சை செடி. சரி, ஒருவேளை இந்த தலைத்துவம் வந்துச்சுன்னா எல்லார்கிட்டையும் அன்பா பேசி கூட என்ன பண்ணிடலாம், நம்மளை வந்து என்ன பண்ணிடலாம், நம்ம நம்மளோட டீமை நல்லா கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி திராட்சை செடிகிட்டையும் போய் கேட்டுச்சு. ஆனால் திராட்சை செடி என்ன பண்ணிச்சு பாருங்க, சொல்லுங்கம்மா.
அதற்கு திராட்சை செடி, தேவர்களையும் மனுஷரையும் மகிழ பண்ணும் என் ரசத்தை.
ஆ தேவர்களையும் மனுஷர்களையும் ஹல்லேலூயா, ஆமென். என்ன செய்கிறதா? மகிழ பண்ணுகிறது. ஹல்லேலூயா. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, ராஜாவோட இருதயம் நீ கால்கள் போல இருக்கிறதாம். ஹல்லேலூயா. மகிழ பண்ணுகிற ஒரு இருதயம். ஆமென். அதை விட்டுட்டு, ஆமென், அப்படிப்பட்ட ஒரு இடத்தை விட்டுட்டு இந்த மாதிரி தேவையில்லாத இடத்துக்கு நான் தலைத்துவமா இருக்கணும்ன்ற அவசியம் எனக்கு இல்லை. ஹல்லேலூயா. ஆண்டவர் சித்தம் எங்க இருக்கிறதோ அந்த பக்கமாய் போய் அங்க இருக்கிறவங்க கிட்ட ஒரு சந்தோஷத்தையும் ஒரு சமாதானத்தையும் அந்த அந்த ஒரு பகிர்தல் அங்க இருந்துகிட்டே இருக்கிறதே தவிர அந்த இடத்தை விட்டுட்டு அந்த ஊழியத்தை செஞ்சுட்டு இருக்க நான் ஒருவேளை இப்படி கூட வச்சுக்கலாங்க, இந்த ஊழியம் செஞ்சுட்டு இருக்கலாம், இந்த ஊழியத்துல நல்லா போயிட்டே இருக்கலாம். திடீர்னு வந்து பார்த்தோன்னா உங்களை நான் இங்கே வச்சிடுறேன், இந்த இடத்துக்கு வாங்க, இங்கே வந்து தலைவராக இருங்க, இங்கே சின்ன கூட்டம் தான், வாங்க இங்கே பெருசாக இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க, வாங்க இங்கே போயிடுவாங்க, இங்கே தலையாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரியான ஒரு பதவிகளை மனசுல விதைச்சு பதவியை போக்கி கொண்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனா அந்த திராட்சை செடி நல்லா உஷாரு பாருங்க, ஆண்டவர் சித்தம் தான், ஆண்டவர் சித்தம் என்னவோ அதை எனக்கு செஞ்சுட்டு போனா போதுமேன்னு தவிரன்ட்டு அது சொல்லுது அழகா, எனக்கு எனக்கோட வேலை என்ன, என்னுடைய ராஜ்யத்தின் வேலை என்ன, என்னுடைய ராஜ்யத்தினுடைய ஆண்டவர் கொடுத்துருக்கிற திட்டம் என்ன, அதை செஞ்சுட்டு போற வேலை தான் என்னோட வேலை தவிர உன்கிட்ட போய் நான் இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுது அழகா அதுவும் விலக்கிடுது. ஆமென். அடுத்தது படிங்கம்மா. ஆ மரங்கள் எல்லாம் ஆ முட்செடி பார்த்து ஆ மரம் எல்லாம் போய் கேட்டுச்சான்.
அப்பொழுது மரங்கள் எல்லாம் முட்செடியை பார்த்து, நீ வந்து எங்களுக்கு ராஜாவாய் இரு என்றது.
சரி, முச்செடி வேற வழி இல்லையே, ஆ அது ஏதோ ஒரு இடத்துல ஒரு கோவப்படும், பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணலாம், அட்ஜஸ்ட் பண்ணியாவது இவங்களோட என்ன பண்ணிக்கலாம் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிச்சான், முச்செடிட்டு போய் கேட்டுச்சான். அடுத்தது படிமா.
அதற்கு முட்செடியானது மரங்களை பார்த்து, நீங்கள் என்னை உங்களுக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறது மெய்யானால் என் நிழலிலே வந்தடையுங்கள்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ இது பெரிய ஒரு ஒரு டிமாண்ட் பாருங்க. நான் எப்பவுமே சொல்லுவேங்க, ஆண்டவர் ரெண்டு உபதேசம் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. அது வந்து ஒரு ஆவியின் உபதேசமா இருக்கிறது, இல்லை ஒரு வேற்றுமையின் உபதேசமா இருக்கிறது. ஆவியின் உபதேசம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் நமக்கு இன்பில்டா கொடுத்திருக்கிற ஒரு ஒரு விஷயமும் அந்த ஒரு பிளென்டி ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார் என்று நம்ப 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 நமக்குள்ள ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த கிருபையை நம்ப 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 ஆட்டோமேட்டிக்கா பாருங்க, நம்மளுக்கு நிறைய விஷயத்தை ஊறுகிற விதமாய் ஆண்டவர் நமக்கு செய்வார். ஆனா பாருங்க, இன்னொன்னு வேற்றுமை உபதேசம் டிமாண்ட் பண்ணும். இது இது செய், இது வேணும்னா இது பண்ணு, இது வேணும்னா அது நடத்து செய், இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணு, இவ்வளோ பணம் கொடு, அப்பதான் இவ்வளோ நடக்கும் இப்படின்னு சொல்லி டிமாண்ட் பேசுகிறது தான் யாரு? வேற்றுமையின் உபதேசம். அதே தான் இந்த முச்செடி சொல்லுது. என்ன சொல்லுது? முதல்ல வந்து நீங்க எல்லாம் என் பக்கத்துல வாங்கன்னு. ஆமென். டிமாண்ட் பண்ணுது, டிமாண்ட் பண்ணுது. இந்த டிமாண்ட்ல தான் நிறைய கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. என் தேவனோட பிள்ளைகளே, ஆண்டவரோட பிள்ளைகள் தனித்துவத்தோடு இருந்து இயேசுவினுடைய கிறிஸ்துவினுடைய சித்தத்தை செய்கிறவர்களாக இருக்கணுமே தவிர, ஒரு டிமாண்ட்ல இருக்கிறவங்க எத்தனையோ பேர் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. நீ இது செஞ்சு பாருங்க, அப்ப ஆண்டவர் இப்படி செஞ்சு தருவாரு, நீங்க இப்படி பண்ணுங்க, ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவாருன்னு இப்படி போலியான உபதேசத்துல மாட்டிக்கொண்டு இருக்கிற அநேக ஜனங்கள் உண்டு. ஹல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், இந்த வார்த்தைகளை கேட்டுக்கிற ஒவ்வொருவரும் நான் விசுவாசிக்கிறேன். அப்படி ஒரு இடத்துல நீங்க இல்லை என்பதை நான் நம்புகிறேன். ஹல்லேலூயா. நீங்க அவராலே ஒரு தனித்துவமான ராஜா, அநேகரை வழி நடத்தக்கூடிய ஒரு ஹெட்டில் இருக்கிறீங்க. உங்ககிட்ட இருக்கிற அந்த யூனிக்னஸ் நீங்க நடத்துற அந்த கூட்டத்துல இல்லைன்றதை முதல்ல நம்புங்க. ஆண்டவர் அதனால தான் உங்களை ஒரு ராஜாவாக வைத்திருக்கிறார். இன்னைக்கு நீங்க ஒருவேளை ஒரு பெரிய தலைத்துவத்துல கூட இருக்கலாம், ஆனா ஒரு நாள் கண்டிப்பா அநேகரை வழி நடத்துகிற ஒரு ஒரு ஹெட்டாக, ஒரு லீடராக ஆண்டவர் உங்களை வைப்பார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. எத்தனையோ பேரை நடத்துகிற ஒரு இடத்துல ஆண்டவர் உங்களை வைப்பார். இன்னைக்கு நீங்க ட்ரைனிங்ல இருக்கலாம், ஆனா ஒரு நாள் you going to be a leader. Hallelujah. நீங்க லீடரா இருந்த அநேகரை நடத்த போகிற ஒரு தன்மையை ஆண்டவர் உங்களுக்கு தருகிறார். இதுவே அவருடைய சித்தம், இதுவே அவருடைய சத்தம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நடத்துவாராக. God bless you.